Hi friends, welcome to Social Team Padhu channel. சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, என்ன யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் ஏன் YouTube Channel ஆரம்பித்தேன், அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். Hi friends, welcome to Social Team Padhu channel. Video வந்து போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது. கடைசியாக வந்து ஒரு குக்கிங் வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சேலம் தட்டுவடை போட்டிருந்தேன். இப்போ எல்லோரும் கேட்டாங்க என்ன வந்து அடுத்து என்ன வீடியோ போட போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு வீடியோ குக்கிங் வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன், எடிட் பண்ணி போடணும். ஐஷு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது எடிட் பண்ணி போடுவா. அதெல்லாம் தாண்டி சில ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க, என்ன யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சம்பாதித்தல் அப்படிங்கிறது வந்து நிறைய ஜாப்ஸ் இருக்குது, நிறைய தொழில்கள் இருக்குது. பணம் தான் முக்கியம், பணம் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா வந்து நிறைய ஜாப் நம்ம வந்து பண்ணி செய்யலாம். குடிசை தொழில்கள்லேருந்து வீட்டில் வந்து நம்ம ஹோம்லேயே நம்ம நிறைய ஹோம் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணி நம்ம செய்யலாம். இல்லை வந்து படித்த படிப்புக்கு வந்து வெளியில் வேலைக்கு போய் செய்யலாம். கவர்மெண்ட் நிறைய லோன் கொடுக்குது, பிஸ்னஸ்லாம் வாங்கி பண்ணலாம். இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்போது ஏன் YouTube சேனலை நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பாத்தியம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இல்லை. ஜென்ரலாக ஒரு YouTube Channel ஆரம்பித்தா எல்லாருடைய இது என்னென்னா, வியூஸ் போயிடுச்சு அப்படின்னாவே வந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது மினிமம் எலிஜிபிலிட்டின்னு முதல்ல சொன்னாங்க நாங்கள் ஆரம்பிக்கும்போது. நான் ஆரம்பித்து இது ஒரு two one and half years முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து ஃபைவ் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டோம். ஸோ அந்த எலிஜிபிள் எலிஜிபிலிட்டியை வந்து நான் கிராஸ் பண்ணிட்டேன். அது இல்லை, அடுத்த எலிஜிபிலிட்டி என்னென்னா ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹார்ஸ் வேணும், வாட்ச் ஹவர்ஸ் வேணும். அதாவது நம்ம போடுற video thirty twenty eight days every month every day அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அது வந்து நமக்கு வந்து ஃபோர் தௌசண்ட் ஹார்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் ஒட்டுமொத்த வீடியோ நம்மளுடைய வாட்ச் ஹவர்ஸ். இதுதான் இந்த இடத்துல தான் எல்லா யூடியூபரும் படுற ஒரு கஷ்டம். எல்லாருமே வீடியோ போடும்போது பார்க்குறவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ச் ஹவர்ஸ் வந்து அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. இப்போ என் வீடியோ கூட எடுத்திங்கன்னா பவ்யம் ரெஸ்டாரண்ட் போட்டிருந்துருப்பேன் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி. நியர்லி அது ஒரு டுவெல் கே வியூஸ் போயிருக்கு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் கே பன்னெண்டாயிரம் பேர் பார்த்துருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ. அப்பயே எனக்கு நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர் வந்திருக்கும். ஆனால் ஆவரேஜ் வியூ பார்த்தீங்கன்னா ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான், அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி. அதனால் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், கண்டிப்பாக வியூவர்ஸையும் சப்ஸ்கிரைபர்ஸையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பார்ப்பாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. ஸோ அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் செகண்ட் எலிஜிபிலிட்டிக்குள்ளே உள்ளே போகிறோம். ஆ ஆயிரம் வந்தாச்சு, வாட்ச் ஹவர்ஸ் நாலாயிரம் வந்தாச்சு, இனிமேல் நம்ம காசு வந்து அப்படி இல்லை. அதுக்கப்புறமா ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கிராஸ் பண்ணி வந்தால் தான் ஒரு யூடியூப்பில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இது ஃபண்டமெண்டல். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் ஏன் YouTube Channel ஆரம்பித்தேன், அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன் நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன் கிட்டத்தட்ட டெய்லி ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் ஏதாவது போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். வாட்ச் ஹவர்ஸ்க்காக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் இருக்கிறத சொல்கிறதுக்காக. ஏன் வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். எல்லாத்தையும் எல்லா நேரமும் எல்லார்கிட்டேயும் சொல்லிகிட்ருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் நிற்க வச்சு நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு கேட்குற மனநிலைமை இருக்கணும், அவங்களுக்கு அது பிடிக்கணும். நீ சொல்லி நான் என்ன கேட்குறதுன்ற மென்டாலிட்டியில் போயிட்டாங்கன்னா என்னுடைய கருத்து வெளியில் வராது. ஆனால் யூடியூப் அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்குறீங்களோ இல்லையோ வியூவர்ஸ், என் மனசில் இருக்கிறத சொன்ன உடனே எனக்கு ஒரு திருப்தி. அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ரீசன் அதுதான், யூடியூப்பில் நான் வந்து ஒரு சேனல் ஆரம்பித்தேன். எனக்கு என்ன தெரியுமோ, நான் என்ன செய்கிறேனோ அதை நான் வந்தேன். ஜென்ரலாக எல்லாரும் சொல்கிறது தான், நீயும் சொல்லாதேன்னு சொல்லாதீங்க. எனக்கு குக்கிங் தெரியாது. பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் நான் வந்து குக்கிங் கற்றுக்கல. கடைசி வீட்டில் கடைசி பொண்ணு அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு நான் வந்து சமையல்லாம் எனக்கு வீட்டில் சொல்லி கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி எனக்கு சாப்பிட்றதும் அந்த அளவுக்கு கிடையாது. I am not interested in eating. எனக்கு ஸ்நாக்ஸ் பிடிக்கும், ஸ்வீட்ஸ் பிடிக்கும், அந்த மாதிரி அவ்வளோதான். பியூர் வெஜ் அப்படிங்கிறதுனால ஸ்வீட்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கும் வீட்டில். அதனால் நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேனே தவிர மற்றபடி எனக்கு குக்கிங் தெரியாது. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆன பிறகு என் மதர் இன் லா, எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, அவள் தான் எனக்கு வந்து நிறைய சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் அத்திம்பேர், அவர் வந்து குக், அவர் கேட்ரிங் தான், ஸ்ரீனிவாசா கேட்ரிங். அவர் வந்து நிறைய நான் கேட்க கேட்க சொல்லி கொடுப்பார். ஃபோன்லேயே கேட்பேன், அத்திம்பேர் இது என்ன போடணும், அத்திம்பேர் இதில் என்ன செய்யணும் அப்படின்னோடனே அந்த மாதிரி கற்றுன்றது. பட்டு ஒரு கட்டத்தில் வந்து என்னுடைய ரெசிபிஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் யூடியூப்பில் வந்து ஏன் நம்ம குக்கிங் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட ஆரம்பித்தேன். அது அடுத்தது வந்து ஏன் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்னு மூணாவது ரீசன் என்ன அப்படின்னா ப்ரெஷர். எனக்கு ப்ரெஷர், என் என்ன விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு. இது என் பர்சனல், நான் இத்தனை நாளாக சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், இப்போ சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு அம்மா வீடு மாமியார் வீடுன்னு ரெண்டு இருக்கும் இல்லைங்களா? ஒரு கட்டத்தில் இந்த ரெண்டு வீடுமே இல்லாமல் போயிடும், ரெண்டு வீடுமே இல்லாமல் போயிடும். அவங்களும் அம்மா அப்பாவும் இல்லாமல் போயிடுவாங்க, மாமியார் மாமனாரும் இல்லாமல் போயிடுவாங்க. எனக்கு கல்யாணம் பண்ண உடனே அம்மா வீடு இல்லை. அதனால் எனக்கு வந்து இத்தனைக்கும் கடைசி நான். என்னுடைய சொந்த பந்தங்கள், அண்ணாக்கள், அக்காக்கள் எல்லாம் அதிகம் அதிகம், நான் நினச்சி பார்க்க முடியாத அதிகம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க எல்லாரையும் விட்டுட்டு வந்ததுனால எனக்கு அது பிளாக், அங்கே என்னால் போக முடியாது. அடுத்தது மாமியார் வீடு. மாமியார் வீடுன்னு வரும்போது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய ஒரு கட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை வந்து சென்னையை நோக்கி வந்த உடனே தனிமை, அங்கே இங்கே நாங்கள் குடும்பம் அப்படின்னு ஓடி வரும்போது சிலதெல்லாம் சொல்ல முடியும், சிலதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் மாமியார் மாமனாரும் போயிட்ட உடனே, மாமியார் வந்து அம்மா மாதிரி, அவங்க வந்து எப்படி அம்மா பார்த்துட்டாங்களோ அந்த மாதிரி மாமியார் பார்த்துக்கிட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாது, எங்கள் மாமியாரை பார்த்துட்ருப்பாங்க மேலேருந்து. அம்மா ஒரு கட்டம் வரைக்கும் வளர்த்தாங்க அப்படின்னா மாமியார் அடுத்த கட்டத்தை வளர்த்து கொடுத்தாங்க, பார்த்துட்டாங்க, நல்லது கெட்டதில் கூட இருந்தாங்க. இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அவங்கள, இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க இருந்த வரைக்கும் கூட நான் YouTube Channel ஆரம்பிக்கலை. எப்போது எங்கள் மாமியார் போனாங்களோ, அவங்க போய் ஒரு ஆறு மாதத்தில் நான் YouTube Channel ஆரம்பித்தேன். ஏன்னா நான் பிரிவை, தனிமையை அப்போ ஃபீல் பண்ணேன். ஷேர் பண்ணுறதுக்கு ஹஸ்பண்ட் கிட்டே ஷேர் பண்ணலாம், பிள்ளைங்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம ஒருத்தர்கிட்ட எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா அது வந்து அம்மாவாக இருக்கணும், இல்லைன்னா அம்மா மாதிரி இருந்த மாமியாராக இருக்கணும். ரெண்டு பேருமே இல்லாதப்போ நான் வந்து ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் YouTube Channel. ஏன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஆறுதல். கமெண்ட்ஸ்லலாம் என்னென்ன வேணாலும் சொல்லுவாங்க, சொல்லிட்டு போட்டோம். ஆனால் பத்து பேரில் ரெண்டு பேர் கேட்டால் கூட ஒரு ஆறுதல். ரெண்டு பேர் கமெண்ட்டில் வந்து don't worry sister, don't worry அம்மா அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு மனசு சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அம்மா அப்படின்னு கூப்பிட்ற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் எல்லாரையும் கூப்பிட மாட்டாங்க. என்னை வந்து மம்மி அம்மான்னு என்னை சுற்றி இருக்கிறவங்க கூப்பிடும்போது I'm very happy. இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் YouTube Channel ஆரம்பிக்கிறோம். ஏர்னிங்கிறது வந்து ஏர்னிங் இல்லாமல் யாரும் பண்ண மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் வரட்டும், அது வரும்போது வரட்டும். அது வரைக்கும் நம்ம நம்மளுடைய மனசில் இருக்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் ரீசனை தவிர மற்றபடி பணம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரும் நாளைக்கு போகுங்க. வயநாடு இன்சிடெண்ட்டை பார்த்தோம் இப்போ தான், முன்ன ஒரு பத்து நாள் ஆகுது. அங்கே அங்கே வந்து எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்தது நவம்பர், அக்டோபர் நவம்பர் நமக்கு ஃப்ளட் இருக்குது. அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதுக்கு வந்து வந்து செல்வதால் பணம் வந்து செல்வதால் அதுக்கு செல்வம் என்று பெயர்.
ஸோ நான் YouTube Channel ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து இதுதான். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye friends.